கன்னி லக்னத்தின் தொழில் அமைப்பும் உத்தியோக அமைப்பும் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 10ஆம் அதிபதியாக லக்னாதிபதியான புதனே வருகிறார். லக்னாதிபதி புதன் பகவானே ஜீவனாதிபதியாகவும் இருப்பதால் மிகவும் ஒரு அற்புதமான அமைப்பு தொழில் சார்ந்த விஷயத்தில் இவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவாளியாகவும் எதிலையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் ஆட்சி உச்சம் பெற்று தனக்கு நட்பு கிரகங்களான சுக்கிரன் சனி போன்றவர்களின் சேர்க்கை பெற்று குரு போன்ற சுப கிரகங்களின் பார்வை பெற்றால் சமுதாயத்தில் சிறப்பான உயர்நிலையினை அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதிகாரமிக்க பதவிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைக்கும். புதன் வலுப்பெறுவது மட்டுமில்லாமல் உடன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருக்கும் பொழுது அரசு துறை சார்ந்த உயர்வான பதவிகளை அடையக்கூடிய யோகம் அமையும். இத்துடன் சனியும் பலம் பெற்று அமைந்து விடும் பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உயர் பதவிகள் ஜாதகரை தேடி வரும். இது மட்டுமின்றி புதன் கேந்திர திரிகோணங்களில் சூரியன் சேர்க்கை பெற்று சந்திரன் பலமாக அமையும் பொழுது அந்த கிரக அமைப்பை குரு பார்வை செய்தாலுமே அரசு சார்ந்த துறையிலே பணிபுரியக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பும் அதன் மூலம் பொருளாதார மேன்மைகளும் பெற்று வாழ்வில் உயர்வு உண்டாகும். புதன் பகவான் சுக்கிரன் சனி போன்ற நட்பு கிரகங்களின் சேர்க்கை பெற்று வலுவாக அமைய பெற்றால் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம், வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அற்புத நிலை அவர்களுக்கு உருவாகும். புதனுடன் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உண்டாகி 9, 12 ராகு பகவான் அமைய பெற்றால் ஜாதகர் கடல் கடந்து வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். புதனுடன் சந்திரன் அமைந்து சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் பயிர் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, விவசாயம் செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும். புதனுடன் செவ்வாய் சேர்க்கை பெற்றால் பூமி, வேளாண்மை, விவசாய தொடர்புடைய பணிகள், விவசாய கருவிகள் செய்யக்கூடியது இதெல்லாமே அவர்களுக்கு அமையும். புதன் சுக்கிரன் சேர்க்கை பெறும்போது அந்த கிரக சேர்க்கை வலுப்பெறும் பட்சத்தில் கலை, இலக்கியம், சங்கீத துறைகளில் புகழ் பெறக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு உருவாகும். புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமைப்பெற்று உடன் குரு பார்வையும் இருந்தால் பெண்கள் வழியில் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, பெண்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள், இது சார்ந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கணிதம், கம்ப்யூட்டர், இது இந்த துறையில் வல்லவர்களாக அவர்கள் திகழ்வார்கள். புதன் தனித்து பலம் பெற்று குரு போன்ற சுப கிரகங்களின் பார்வை இருந்தால் ஆசிரியர் பணி, பதிப்பகம், பத்திரிகை தொழில், புத்தகம் வெளியிடுவது, வக்கீல் தொழில், வாக்கால் பேச்சு, வாக்கால் தொழில், வாக்கால் பேச்சால் முன்னேறக்கூடிய அனைத்து தொழில்களும் இவற்றால் வரக்கூடிய அனைத்து அனுகூலங்களும் அவர்களுக்கு உருவாகும். புதன் தனக்கு நட்பு கிரகங்களான சுக்கிரன் சனி சேர்க்கை பெறுவது, சுக்கிரன் சனி வீடுகளில் அமைவது எல்லாமே கல்விக்கு சம்பந்தம் இல்லாத அனைத்து துறைகளுமே அவர்களுக்கு, அதாவது படிப்பு ஒன்று வேலை ஒன்று என்ற ஒரு அமைப்பு அவர்களுக்கு உருவாகும். சனி புதன் சேர்க்கை பெற்று வலு குறைந்திருந்தால் அடிமை தொழில் அமைப்பு. சனி ராகு கேது சேர்க்கை பெற்றிருந்தால் இழிவான வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். புதனுக்கு ஏழில் சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவைகள் இருந்தால் எவ்வளவு திறமைகள் இருந்தாலுமே வாழ்வில் மேன்மை அடைய இடையூறுகள் உண்டாகும். அதுபோல புதனுக்கு இருபுறம் பாவிகள் இருந்தாலுமே வாழ்வில் முன்னேற்றம் உண்டாக தடை. கன்னிலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம் என்பதால் முடிந்தவரை கூட்டுத் தொழில் செய்வதை தவிர்த்து விடுவது சிறப்பு. எதிலுமே தனித்து செயல்படுவது, பிறரை சார்ந்து ஒரு உத்தியோகம் செய்யாமல் இருப்பது மிக மிக நன்று. இது கன்னி லக்கணக்காரர்களின் தொழில்நிலை. நன்றி, வாழ்க வளமுடன்.